எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழும் தெய்வத்தின் நாமத்தில் நாம் சந்திக்கிறோம். ஒரு சகோதரர் அல்லது ஒரு வியக்தியை நாம் சந்திக்கிறோம் என்று சொன்னால் அவரை அறிந்திருக்க வேண்டும். அவரை அறிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவரோடு பேச முடியாது, எது ஒன்றும் கேட்க முடியாது. அதே போல தான் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளை, நம் தெய்வத்தை, நம்மை படைத்த ஆண்டவரை நாம் அறிந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரோடு கூட நல்ல தொடர்பில் நாம் இருக்கலாம். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, எது ஒன்று அவரை கேட்கலாம், தொடர்பு கொள்ளலாம், தைரியமாக பேசிவிடலாம். அறிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவருக்கு நம்மை நல்லா காண்கின்றார். அவர் காண்கின்ற தேவன் நம்மை அவர் அறிந்திருக்கிறார். நாம் எபிரேயர் நூல் 4வது அதிகாரம் 13வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது இவ்விதத்தில் நாம் வாசிக்கிறோம். படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாயில்லை. அவருடைய கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாயிருக்கின்றன. நாம் அவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும். அவர் நம்மளை பார்க்கிறார், அவர் நம்மளை அறிந்திருக்கிறார், அவருக்கு எல்லாம் தெரியும். நாம் அவர்கிட்ட இருந்து ஒளிந்து மறைந்து கொண்டு இருக்க முடியாது. ஆனால் நமக்கு அவரை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தெரிந்து கொள்வது? நாம் யோவான் நற்செய்தி 17வது அதிகாரம் 3வது வசனத்தில் பார்க்கும் பொழுது அவரை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவராகிய கடவுள் விருப்பப்படுகிறார். நாம் வாசிப்போம். யோவான் நற்செய்தி 17வது அதிகாரம் 3வது வசனத்தில் எழுதியிருக்கிற வசனங்கள்: உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலைவாழ்வு. ஆமென். ஆமென். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய விருப்பம் இதுதான், நாம் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே. எவ்விதத்தில் நாம் அறிந்து கொள்வோம்? இன்னொரு வசனத்தை பார்ப்போம். நாம் எரேமியா 29:13 வாசித்து பார்ப்போம். எரேமியா நூல் 29:13வது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது இப்படி வாசிக்கிறோம்: நீங்கள் என்னை தேடுவீர்கள், உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டு கொள்வீர்கள், கண்டடைவீர்கள். ஆமேன். எவ்வளோ அழகான ஒரு வாக்கியம் பாருங்கள். நம் முழு உள்ளத்தோடு கூட நம்மளுடைய வாழும் தெய்வத்தை நாம் தேடும் பொழுது, நம்மளை உண்டாக்கின கடவுளை நாம் தேடும் பொழுது நாம் கண்டடைந்து விடுவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதுவரை ஒரு சில வசனங்களால் நாம் தியானித்தோம். இன்னும் அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போமா? அடுத்த வீடியோவில் இன்னும் சில சப்போர்ட்டிவ் வேர்ட் ஆஃப் காட் வாக்கியத்தோடு கூட நாம் சந்திப்போம். இன்னும் அதிகமாக நம்மளுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நாம் தேடி வசனம் வழியாக ஆண்டவரினுடைய அறிவை நாம் பெற்றுக்கொள்வோம். அது வரைக்கும் வணக்கம். அது வரைக்கும் இயேசுக்கே புகழ். ஜெய் ஹிந்த். ஆமேன்.